வணக்கம். நான் நோர்வேல இருந்து கடந்த வருடம் வவுனியாவுக்கு வந்து நாய்க்குட்டிகள் எடுத்து வளர்த்து கொண்டிருக்கிறேன். அதாவது தெரு நாய்கள், தெருவில் கைவிடப்பட்டு அனாதரவாய் சாப்பாடு இல்லாம வருத்தத்தோட இருக்கிறவங்கள என்னால முடிஞ்ச அளவு, எல்லாரையும் இல்லாட்டியும் என்னால முடிஞ்ச அளவு எடுத்து நான் வளர்த்து கொண்டு வரேன். இது வந்து நான் வளர்க்குறது அந்த இப்ப என்னுடைய ஒரு காணி உண்டு, 10 பரப்பு காணி தனியா 15 வருஷம் அது சும்மா வெறும் காணி, காடு பத்தி போய் அதுல அந்த காணி வெறும் பத்த காடா இருந்தது. அப்ப நான் வந்து அதை கிளீன் பண்ணி கொண்டு பிரதேச சபையிலையும் பிஹெச்ஏ டாக்டர்கிட்டையும் போய் கேட்டேன் நான், இப்படி எனக்கு ஒரு ஐடியா இருக்கு இந்த மாதிரி. அந்த நேரம் அவங்களும் அதை யோசிக்க இல்லை, நானும் அதை யோசிக்க இல்லை. அவங்க சொன்னாங்க, நீங்க 4 பக்கம் அடைச்சி போட்டு வெளியில போகாத மாதிரி செய்தா சரியில்லை. இப்ப வந்து நான் அதை 4 பக்கம் அடைச்சி அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் அரைவாசி போய் கொண்டிருக்கையில ஊர் மக்கள் என்று சொல்லி ஒரு 4-5 குடும்பம் சேர்ந்து, அதாவது அக்கா தங்கச்சி தம்பி அந்த ஃபேமிலியில உள்ள பிள்ளைகள் ஒரு 20-25 பேர் அவடத்துல ஊர் மக்களா வந்து பிரச்சனை பண்ணாங்க. எனக்கும் அவங்களுக்கும் தனிப்பட்ட விரோதம் எதுவுமே இல்லை. இது வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கலையா இல்ல இந்த டோக்ஸை பிடிக்கலையான்னு எனக்கு தெரியவில்லை. நான் வந்து சுகாதார முறைப்படிதான் இவங்களை, அதாவது அரசாங்க ஒத்துழைப்போட வளர்க்கணுமன்ற ஒரு ஆசை தான் எனக்கு. காரணம் என்னன்னா, நான் இது வளர்க்க வலிக்கிட்ட உடனே எனக்கு நோர்வேல நான் கடை வச்சிருக்கிறேன். நிறைய வெள்ளை நோர்வேஜியன் என்னுடைய வீடியோக்கள் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வந்து பார்த்து, தாங்கள் டூரிஸ்டா இங்க வந்த நேரம் தாங்கள் சரியா சோறு, அதாவது கவலைப்பட்டவங்க என்று சொல்லி என்னிட்ட சொன்னவங்க. நிறைய டோக்ஸ் வந்து சாப்பாடு இல்லாம புண்ணோட காயங்களோட எல்லாம் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கவலைப்பட்டவங்க. அப்ப எங்கட இலங்கையில நடக்கிற பிரச்சனை வந்து வெளிநாடு வரையும் ஒரு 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 நாகரிகமான இது இல்லை, ஒரு அன்பான ஒரு வார்த்தையில் இல்லை. அவங்களுமே கவலைப்படுறாங்க, ஸ்ரீலங்காண்டா டோக்ஸுக்கு இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி. நான் இப்ப எனக்கு ஊர் மக்கள் ஒரு சிலர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஒரு சிலர் வந்து எனக்கு ஒத்துழைப்பு வழங்கி இருக்கிறாங்க. அவங்களோட ஐசி நம்பரோட, டெலிஃபோன் நம்பரோட, அவங்களோட பேரோட எனக்கு எழுதி தந்திருக்கிறாங்க. எனக்கு யாரோடையும் தனிப்பட்ட விரோதம் இல்லை. சத்தியமா எனக்கு யாரோடையும் எந்த கோதாவும் இல்லை. நான் 3 மாசம் 4 மாசம் வேலை செஞ்சு, குளிர்லையும் மழையிலையும் வேலை செஞ்சு நின்று உழைச்சி நான் அந்த காசை கொண்டு வந்து இவங்களுக்கு செலவழித்து கொண்டிருக்கிறேன். சம்பள காசு, மெடிசின், டாக்டர், ஆப்ரேஷன், குட்டி போடாத ஆப்ரேஷன், அப்படி பல வகையான இதுகள் செய்கிறேன். இது நான் என்னுடைய ஷெல்டருக்குள்ள மட்டும் இல்லை, தனிப்பட்ட ரீதியாகவும் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ ஒரு கஷ்டப்பட்ட ஆட்கள் எனக்கு கால் பண்ணி என்னுடைய குட்டிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு உதவி வேணும்னா அவங்களுக்கும் தனிப்பட்ட ரீதியா செய்து கொண்டிருக்கிறேன்.
எனக்கு அரசாங்கம் உண்மையிலேயே எனக்கு ஒத்துழைப்பு வழங்கணும். எனக்கு பிஹெச்ஏ வந்து லெட்டர் தந்திருக்கிறார், 14 நாள்ல எழும்ப சொல்லி என்னுடைய காணியை விட்டு என்னுடைய 50 டோக்ஸோடையும் வெளியேற சொல்லி இருக்கிறார். இவர் வந்து இப்போ ஒரு 4 மாசமா உள்ளுக்கு வந்து பார்க்கவே இல்லை. நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், எப்படி செஞ்சிருக்கிறோம், ஏதாவது செய்யணுமா? இப்ப இதுல லெட்டர்ல எழுதியிருக்கு, இது நிறைய எழுதியிருக்கிறார், கூகுள் பிரிண்ட் நான் நினைக்கிறேன், நிறைய எழுதியிருக்கிறார். ஓகே, நான் இதுபடி செய்கிறேன், என்னால முடியும் இது செய்யறதுக்கு, இந்த பிஹெச்ஏ தந்த இதுபடி என்னால முடியும் செய்யறதுக்கு. காரணம் என்னன்னு சொன்னா, நான் தனி மனுஷி இல்ல இந்த ஷெல்டர் நடத்துறது. உலகத்துல உள்ள அவ்வளவு பெட் லவ்வர், அதாவது பெட் லவ்வர் வளர்ப்பு பிராணிகள் மேல அன்புள்ளாக்களோட உதவிகளோட நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ அதால எனக்கு முடியும் இது செய்யறதுக்கு. எத்தனையோ பேர் உதவி செய்யறதுக்கு காத்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கு வந்து இந்த பதிவு இல்லாத ஒரு காரணத்தால அவங்க பயப்படுறாங்க நான் எனக்கு உதவி செய்யறதுக்கு. அப்படி இருந்தும் அதை எதிர்த்தும் நிறைய பேர் எனக்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க, முகம் காட்டாம உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. என்னுடைய உழைப்பும் நான் அதுல போட்டு கொண்டிருக்கிறேன். தயவு செய்து எனக்கு ஜனாதிபதி மற்றது பொதுமக்கள், இலங்கையை சேர்ந்த மக்களும் சரி, வெளிநாடுகளில் இருக்கிற மக்களும் சரி, எனக்கு ஒத்துழைப்பு வழங்குங்க. இப்ப இதுல வந்து நிறைய எழுதி இருக்கிறார் பிஹெச், இது வந்து செய்தா அந்த காணியில நான் செய்யலாமா? எனக்கு இப்ப நான் 200 300 டோக்கை போட்டு இறுக்கி அமர்த்தி அப்படியெல்லாம் நான் அதில் செய்யலை. நீங்க வந்து ஒருக்கா அந்த காணியை பாருங்க, என்ன மாதிரி நிலைமையில இருக்கு, இன்னும் அவ என்னென்ன செய்யணும், அது நான் என்ன செய்யணும் நான்ன்றதை எனக்கு நேரடியா சொன்னா நான் இன்னொரு 3 மாசத்துல வர்றதுக்கு முதல் நான் இங்க வச்சு ஆக்களை வச்சு நான் செய்விப்பேன். இல்லையா நான் வந்து அதை வடிவான முறையில அழகான முறையில சுகாதார முறைப்படி நான் செய்வேன். இப்ப அன்றைக்கு போலீஸ்ல போய் என்ன கிளினிக் கொப்பி எல்லாம் கொடுத்துருக்குறீங்க. கிளினிக் கொப்பியில வந்து நீங்க டாக்டர்கிட்ட போய் ரத்தம் எடுத்து செக் பண்ணணும், அது நாயால தான் அந்த நோய் உங்களுக்கு வருதா இல்ல இந்த கிளினிக் கொப்பி உங்களுக்கு முதல்ல இருந்தே வருத்தமான்றதை செக் பண்ணணும். சும்மா எடுத்தோன்னே எல்லாம் எங்களோட மேல பழி போட வேணாம். காரணம் எங்களால தாங்க முடியல. நான் இது வழக்க வலிக்கிட்டதுல இருந்து எனக்கு நிறைய மன உளைச்சல் தந்து கொண்டிருக்கிறீங்க. எனக்கு என்னுடைய பிஸ்னஸ்லயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, என்னுடைய இந்த வளர்ப்பு ஜீவன்கள் மேலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. கொஞ்சம் எனக்கு மக்கள் ஒத்துழைப்பு வழங்குங்க. நீங்க உங்களோட பாட்டுக்கு இருந்தீங்கன்னா இது வந்து எதிர்காலத்துல உண்மையை யோசிச்சு பாருங்க. ஒரு இளம் தம்பதிகள் கல்யாணம் முடிச்சு போய்கொண்டிருக்கிற நேரம் பைக்ல அடிபட்டு அவரு கொண்டு நடந்தா அந்த பிள்ளைன்ற நிலைமை என்ன? இந்த இந்த அதாவது இந்த தெரு நாய்களால ஒரு ஆக்சிடென்ட், ஒரு வாகன ஆக்சிடென்ட், யோசிச்சு பாருங்க. அப்ப நான் வந்து அதை தடுக்கிறதுக்கு தான் நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன். உங்களால என்ன செய்யலுமோ எனக்கு பாசிட்டிவா நல்ல ஒரு தீர்வு கொண்டு எனக்கு தாங்க. ஏன்னா இது ஒரு நாள் ரெண்டு நாள் போய் கொண்டிருக்கிற விஷயம் இல்லை. இது இப்போ தொடர்ந்து 6 மாசம் என்னுடைய ரத்தத்தை சொட்ட சொட்ட எடுத்து கொண்டிருக்கிறாங்க. என்னத்துக்குன்னு எனக்கு தெரிய இல்லை. வந்து தகரம் உடைச்சி கேட்டை கொத்தி இது வரைக்கும் போலீஸ் வந்து போறாங்களோ இல்லையா, ஆக்ஷன் எடுக்க இல்லை. 12 மணிக்கு நீங்க வந்து தகரம் கொத்துனா நாய் கத்த தான் செய்யும். 12 மணிக்கு ஒருத்தர் வந்து கேட்டை வந்து தூசணத்தால கொத்துறேன், 6-7 கொத்து கொத்துறேன் கோடாலியால. அப்ப கொத்தைக்குள்ள நாய்கள்லாம் கொத்திட்டு இருக்கட்டும்னு சொல்லி சிரிச்சு கொண்டிருக்காது. அது தன்னை தாக்க வராங்கன்னு அதுக்கு கதைக்க தெரியாது, அது குலைக்கத்தான் செய்யும். மற்றது எனக்கு அருகாமையில உள்ளாக்கள், என்னுடைய காப்பகத்துக்கு அருகாமையில உள்ளவங்க தான் எனக்கு சைன் பண்ணி தந்திருக்காங்க. இவங்க யார் எவர் என்ற சொந்தக்காராக்கள் ஒருத்தருமே இல்லை, நான் காசு கொடுக்கவும் இல்லை, இவங்க முகம் பார்த்ததும் இல்லை. இந்த பிள்ளைகள் வந்து எனக்கு டோக் தந்தாக்கள். நான் இப்படி சொன்னேன், நான் எனக்கு PHA 14 நாள்ல எழும்ப சொல்லியிருக்காங்கன்னு. அக்கா நாங்க உங்களுக்கு கடிதம் எழுதி தரோம்னு எனக்கு எழுதி தந்திருக்கிறாங்க. 30 பேருக்கிட்ட எனக்கு சைன் பண்ணி தந்திருக்கிறாங்க, 30 குடும்பம். நான் ஒருக்கா பிரதேச சபை மேடம்கிட்ட சொன்னேன், நான் இப்படி எனக்கு சைன் நான் எனக்கும் தந்திருக்கிறாங்கன்னு சொல்ல, அப்ப அவ சொல்றா என்னை விட அவங்களுக்கு சைன் கூட இருக்குன்னு சொல்லி. இப்ப நான் வந்து மாரம்பகுளம் ஃபுல்லா சைன் வேண்டணும்னா நான் வேண்டி தரலாம், எனக்கு அது தேவையில்லை, எனக்கு அது தேவையில்லை. எனக்கு வந்து என்னுடைய ஷெல்டருக்கு அருகாமையில பிரச்சனை இருக்கா அவங்கள்ட்ட தான் நான் சைன் வண்டி எடுக்கணும். ஸோ நான் என்னால முடிஞ்சதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எந்த பக்கம் இருந்து உதவி. இப்ப இந்த PHA தந்த நிறைய இதுகள் தந்திருக்கிறார், மதில் கட்டணும், நிறைய விஷயங்கள் தந்திருக்கிறார், அது செய்யணும் இது செய்யணும். ஆனா PHAயும் சரி அல்ல அரசாங்க உத்தியோகத்தர் யாராவது சரி எங்களோட காப்பகத்துக்குள்ள காலை வச்சு ஒருக்கா பாருங்க. வந்து பிரதேச சபையால ஒரு லெட்டர் ஒன்று ஒட்டிட்டு போயிருக்கிறாங்க, மதில் சம்பந்தப்பட்டது, கட்டிடம் சம்பந்தப்பட்டது, நாய்கள் சம்பந்தப்பட்டது, எதுவுமே நீங்க செய்யக்கூடாதுன்னு வந்து ஒட்டிட்டு போயிட்டாங்க. நான் நோர்வேல இருந்து 29ஆம் தேதி வந்தேன்னா வந்து அடுத்த நாளே நான் அந்த மேடமை போய் சந்திச்சேன் பிரதேச சபையில. இப்படி மழை தூறுது, அவங்களுக்கு அந்த கட்டிடம் காணாது, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, நான் ஏதாவது ஒரு சின்ன பத்தி சரி இறக்குறதுக்குன்னு சொல்லி. அவங்க அதுக்கு எனக்கு ஏழாண்டே சொல்லிட்டாங்க, பத்தி இறக்க வேணாம், ஒன்றுமே நீங்க வேலை செய்யக்கூடாது, 2 பேர்ட்ட சைன் கொண்டோனும் வேண்டி கொண்டு வாங்க. அது யாருன்னு சொன்னா சன சமூக நிலையமும் RDA something ஏதோ அவங்களும் சைன், அந்த 2 பேரும் சைன் பண்ண மாட்டாங்க. நான் உறுதியா சொல்லுவேன். காரணம் என்னன்னா அவங்க ஊருக்குள்ள இருக்கிறார்கள். சைன் பண்ணா நாளைக்கு அந்த தனிப்பட்ட என்னோட பிரச்சனை படுறவங்க நாளைக்கு அவங்கள கூட பிரச்சனைக்கு உள்ளாக்க கூடும். அதால அந்த 2 பேரும் சைன் வச்சா இவங்க இதுக்குரிய இதுக்குரிய என்ன சொல்றது அனுமதி தரலாம் என்று சொல்லி சொல்றாங்க. ஆனா நான் இதுல எல்லாருமே வெறுக்கிறாங்க, எங்களை வந்து எல்லாருமே வெறுக்கிறாங்க. எனக்கு வந்து ரெண்டு விஷயம்தான். நாயெல்லாம் கொண்டே அரசாங்கத்துல இந்தாங்க நீங்களே வச்சு கொள்ளுங்கன்னுட்டு நிம்மதியா நான் நல்ல ஒரு கடை ஒன்று போட்டு சந்தோஷமா நான் வாழலாம். நோர்வேல போயிட்டு நான் நிம்மதியா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம். உடுப்பு கடை வச்சிருக்கேன், ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு நாளும் கட்டிட்டு நான் சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் அது வந்து எனக்கு அப்படி செய்ய விருப்பம் இல்லை. நான் உழைக்கிறத நான் சாக முத நான் அந்த ஜீவன்களுக்கு கொடுத்து கொடுத்து இன்னும் பல பேருக்கு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு தான் நான் இருக்கிறேன். எவ்வளவோ பேருக்கு விழிப்புணர்வு கொடுத்தாதான் இவ்வளவு காலம் நடந்ததை வந்து என்ன நடந்ததுன்னு தெரியாது நாய்களுக்கு. அப்ப இனி வர்ற காலங்கள்ல எங்களோட எதிர்காலத்துல எங்களோட சந்ததிக்கு பிறகு பிள்ளைகள் அவங்க வந்து அந்த பெட் நாய் குட்டிகளை வந்து எப்படி வளர்க்கணும், அதை அடிக்கக்கூடாது, கொடுமைப்படுத்தக்கூடாது. இப்ப ஒரு கிழமைக்கு முத சின்ன குட்டியல் ஒரு மாத குட்டிகளுக்கு கஞ்சி தண்ணி ஊத்தி இருக்கிறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, எங்கட மனநிலைமை மனித நேயம் எங்க போய் கொண்டிருக்குன்னு சொல்லி. கஞ்சி தண்ணி அது என்ன பாடுபடும், என்ன மாதிரி துடிக்கும். நாங்களும் கல்யாணம் முடிச்சு பிள்ளைகள் பெற்று நாங்கள் எங்களுக்கு அந்த உணர்வு வந்து எப்படி இருக்கும். நான் தான் அழுதுட்டேன், எனக்கு தெரியா மற்றவங்க எப்படின்னு சொல்லி. அப்ப அப்படியான வேலையில நாங்க தவிர்த்து கொள்ளணும். அப்படியான வேலையில நாங்க தவிர்த்து கொள்ளணும். அதால நான் விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக நிறைய மீடியாக்கள் ஃபேஸ்புக், டிக்டாக்ல நான் போட்டுக்கொண்டு என்னைய எல்லாரும் பேசுறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தை, நிறைய மெசேஜ்கள் எல்லாம் போட்டுக்கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னதான் நீங்க என்ன உண்டே உண்டு உயிர் போகும். இந்த இப்ப எனக்கு பிரச்சனை கொடுக்குற ஆட்களால உயிர் போகும். நான் நோர்வேயால வந்தோன்னா போலீஸ் ஸ்டேஷன் போய் என்ட்ரி கொடுத்து போட்டு தான் நான் வந்தேன். நான் காரணம் என்னன்னு சொன்னா, எந்த பிள்ளைகள் எந்த வீட்டை வந்து விருப்பம் இல்லை, நான் இங்க வர்றது இப்படி செய்யறது, இவ்வளவு கேட் உடைச்சி தகரம் உடைச்சி எனக்கு உயிர் அச்சுறுத்தல், கேமராவில வந்து உயிர் அச்சுறுத்தல் கொடுத்தவங்க, முகத்துக்கு நேரா கேமராவில உயிர் அச்சுறுத்தல் கொடுத்தும் நான் ஒரு தனி பொம்பளையா வந்து நான் இந்த ஷெல்டர்ல நின்று நான் வேலை செய்யறேன்னு சொன்னா, நான் பிறந்த இடம், நானேன் பயப்படணும்? விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு நானேன் பயப்படணும்? எனக்கு அரசாங்கம் கண்டிப்பா எனக்கு ஒத்துழைப்பு வழங்கணும். இதுக்கு முதல் வேறொரு நபருக்கு நான் நிறைய காசு கொடுத்து நான் வந்து பெட் இதுகள் பார்க்க சொல்லி பார்த்த நான் கொடுத்த நான். ஆனா அவங்களும் என்ன கைவிரிச்சிட்டாங்க. வளமை போலதான் இப்ப நாங்க ஒருத்தருக்கு உதவி செஞ்சு அது அவங்க வந்து என்ன சொல்றது அவங்களோட குணத்தை காட்டிட்டாங்க. ஸோ நான் சொந்தமா என்னுடைய காணியில நான் வளர்க்கறது விரும்பாட்டி எனக்கு வேறொரு இடம் உண்டு, அரசாங்கம் எனக்கு தாங்க. நான் உடனே எனக்கு போய் செய்ய இயலாது, எப்படியும் எனக்கு காலதாமதம் வேணும். அதை வந்து கட்டி அதுக்குரிய மாதிரி செய்யறதுக்கு காலதாமதம் வேணும். 14 நாள்ல என்னால எழும்ப முடியாது. நான் எங்க போறது, என்ன செய்யணும்ன்றத எனக்கு அவ்வளவெல்லாம் அறிவு கிடையாது. நான் கதைக்கிறது சிரிக்கிறது ஓகே, எனக்கு அவ்வளவெல்லாம் அறிவு கிடையாது. ஆறாவது நல்லா படிச்சாக்கள், நல்ல அறிவுள்ளாக்கள், இது சம்பந்தமா தெரிஞ்சாக்கள் என்னோட சேர்ந்து இந்த சமூக சேவைக்கு ஒத்துழைப்பு வழங்குங்க. நன்றி.